வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மாசி மாதத்தினுடைய சிறப்பு பலன்கள். பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் மாசி மகம். சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் அந்த அம்பாள் பேர் மகமாயின்றோம். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது மகா சிவராத்திரி வரக்கூடியது. அதே போல் வந்து காரடையான் நோன்பு, சுமங்கலிகளுடைய பூஜைகள். இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்கள், புனித நீராடல், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய செய்ய வேண்டிய தர்ப்பணம், முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு எல்லாமே ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும். அப்படி ஒரு இருக்கு இந்த மாசி மாதத்தில். சரி, இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல் ரொம்ப விசேஷங்க. பாவங்களை போக்கக்கூடியது. கடலில் குளிக்கிறது, குளங்களில் குளிக்கிறது, புனித நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷமான நாள், நல்ல பலனை தந்துவிடும். குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தை கருத்தரிக்கிறது, அதாவது வந்து கருத்தரிப்பதற்குரிய மாதமாக அமைஞ்சிடும். இந்த மாசி மகத்தில் மகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மிக, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைப்பதோ, அர்ச்சனை செய்வது, அந்த அம்பாளுக்கு எலுமிச்சை மாலை போடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துவிடும். பொதுவாக இந்த எலுமிச்சை மாலைன்னு நம்ம தான் ஒன்று ஞாபகம் வருது. தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் கோத்த பழத்தை தயவு செஞ்சு இந்த சில கோயில்களில் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க. அம்பாளுக்கு மாலை போட்டுருவாங்க. அந்த மாலையை பிச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பழத்தை ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. பொதுவாக ஒரு பழத்தை துளை போட்டாலே அதனுடைய பலி முடிஞ்சிடுச்சு. அப்பேற்பட்ட பழத்தை நம்ம வாங்கக்கூடாது. முழு பழத்தை இறைவனுக்கு சமர்ப்பிக்கணுமா, ஒரு முழு பழத்தை கொடுத்து அம்பாளினுடைய பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஜூஸ் போட்டோ அல்லது வந்து எதாச்சும் உணவில் சேர்த்துக்கிட்டோ நம்ம உள்ளுக்கு சாப்பிடணும். நம்ம என்ன செய்கிறோம், சாமிகிட்ட வச்சுட்டு அது மாட்டு காஞ்சி போய்டும், காஞ்ச உடனே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். பொதுவாக அம்பாள்கிட்ட கொடுத்த பழத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அதை நம்ம பயன்படுத்தணும். ஊசியில் கோத்த பழம்லாம் இல்லை, முழு பழத்தை கொடுத்து இறைவன்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது. மகா சிவராத்திரி, அதாவது என்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி? ஈசனை வழிபடக்கூடிய மிக அற்புதமான நாள், மோட்சம் கிட்டக்கூடிய நாள். அன்னைக்கு இறைவனை மட்டும், பகவானை மட்டும் நம்ம மனமாற வேண்டிக்கிண்டு நீ தான் கெதி அப்படின்னு சரணாதிகதி அடையணும். மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். என்னைக்கு வருது அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் மூணாம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மகம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம். சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் மகமாயின்றோம். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து மாரியம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். காரடையான் நோன்பு, கணவனுடைய ஆயுள் பலமும் குடும்பத்தில் நிம்மதியும் புத்திர விருத்தியும் வம்ச விருத்தி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து இருக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் உங்களால் முடிஞ்சது மாங்கல்ய சரடு, வெத்த வெத்தலை பாக்கு, பழம், பூவு, மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு துணி வச்சு ஒரு அஞ்சு சுமங்கலிக்கு உங்களால் எத்தனை பேருக்கு தர முடியுமோ தருவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியாக இல்லை, செல்வங்கள் வரக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம் கையிலே நிற்கலை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வருஷம் வருஷம் இருப்பது மிக சிறப்பான பலனை தந்துவிடும். அவ்வளோ அற்புதமான நலம் இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலனுக்கு நம்ம போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த மிதுன ராசி என்னுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா இந்த ஜெமினி மாதிரியே இருக்கும். மகிழ்ச்சியான ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியும் ஒன்று தான். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், ஆருத்ரா நட்சத்திரம், சிவனுடைய நட்சத்திரம். திருவாதிரை தான் சிவனுடைய நட்சத்திரம், ஆருத்ரா நட்சத்திரம்னு வாங்க. புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். அப்போ ரொம்ப அற்புதமான நட்ச ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியும் ஒன்று. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்பேற்பட்ட பலன்களை தன் தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரையில் இருந்த தடைகள் விலகி, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து சுணக்கங்களோ இல்லை தடைகள் இருந்திருந்தால் விலகி இவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் வரும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையான செலவுகளை மட்டும் க செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முயற்சிக்கணும். பிள்ளைகள் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. படிப்பில் வந்து கவன சிதறல்கள் வரக்கூடும். கூடா நட்பு கேடு தரும் என்பது போல நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையான விஷயத்தை மட்டும் செயல்படுங்க. படிப்பில் நிதானத்தை கடைபிடிங்க, வேலையில் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா அசிங்க அவமானம் உண்டு. அதனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க எதையோ ஒன்று சொல்ல போய் எதையோ ஒன்றுத்தில் மாட்டிக்க போய் அது அசிங்க அவமானத்தையும் கொடுத்துடும். வேலையில் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. அரசு பிரமுகர்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை கூடும். அதே நேரத்தில் தேவையில்லாத வார்த்தைகள் விட்டு மாட்டிக்கிட்டு அசிங்கப்படவும் கூடும். அதில் நிதானம் வேணும்.
இவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இந்த அஸ்திவாரம் போடுங்க. படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும், புரிதல் அதிகமாக இருக்கணும். தேவையான விஷயத்தை மட்டும் செய்கிறது நல்லது. கூட நட்பு கேடு தரும். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தேவையில்லாத சிநேகிதம் வேண்டாம், தேவையில்லாத பழக்க வழக்கம் வேண்டாம். எதா இருந்தாலும் பெற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது நல்லது. பெண் பிள்ளைகள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி ஒற்றுமைக்கு குறைவு இருக்காதுங்க. அதே போல் வந்து புரிதல் வேணும். ஏதாவது ஒருனா மூன்றாவது நபர்களுடைய தலையீடு குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஏதாச்சும் ஒரு மூன்றாவது நபர்களுடைய தலையீடு இருந்தது அப்படின்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் பெருசாக ஆகும். அதனால் வந்து உங்களுக்குள்ளே முடிச்சுக்க வேண்டியது நல்லது. பயணங்கள் பார்த்திங்கன்னா பலனை தந்துவிடும். ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடிப்பு, நாடகம், சினிமா, கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ம பேர் புகழ் வரக்கூடியது. அதே போல் வாய்ப்புகள் நிறையா வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவல செலவுகளை வந்து தவிர்க்க முடியாதுதான். அவசியமான செலவுகளை கையாளலாம், தேவையில்லாத செலவுகள் வேண்டாம். அதே போல் ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தணும், ச முடிக்கணும்னு என்னும்போது க இது இதை கொடுத்து தான் காரியத்தை சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் ஃபெயில் ஆகிடுவீங்க, பணமும் வராது, ஏமாற்றம் தரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உற்றார் உறவுகளை வந்து ஹாய் பாய்ன்னு போகிறது நல்லது. க இல்லை நான் அவங்க வந்து இவங்க இது பண்ணி இவ்வளோ உதவுறாங்க அவ்வளோ உதவுறாங்க, வாய் வழிக்கும் உதவலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க, யாரையும் பகைத்துக்க கொள்ள வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடும் தாயார் வழிபாடும். அண்ணன் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமம், நல்ல தாழம்பு குங்குமம், நல்ல வாசனையான குங்குமத்தை அம்பாளுக்கு வந்து கொடுக்கறது, தானம் பண்ணுறதும் கோயிலுக்கு கொடுக்கறது மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து இந்த பெருமாள் கோயிலில் அன்னதானம் பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்ச அன்னதானத்துக்குரிய உதவிகள் செய்யலாம். செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஏதாச்சும் தடைப்பட்ட காரியங்கள் விலக ஆரம்பிச்சிடும். அப்படின்னா என்ன, இவர்களை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமையில பெருமாள் வழிபாடும், வெள்ளிக்கிழமையில அன்னை மகாலட்சுமி வழிபாடும், அந்த கோயிலுக்கு பெருமாள் கோயிலில் அன்னதானம் செய்யக்கூடிய கோயில்களை பார்த்தீங்கன்னா உங்களால் அன்னதானத்துக்கு முடிஞ்ச கைங்கரியம் செய்வது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்.
இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் யாருடையதுன்னா செவ்வாய் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் உடையவர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்பவுமே அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இனிப்புக்கு பதில் கொஞ்சம் கசப்பை சேர்த்துக்கும் போது இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்குங்க. திட்டமிட்ட காரியங்களை எளிதில் முடிக்கக்கூடியவர்கள் யாருன்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். தன்னம்பிக்கையும் சுய கௌரவத்திற்காகவும் எதையும் செய்பவர்கள். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடாப்பிடியாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்தாலும் அதில் வந்து ஃபினிஷிங் வந்து குட்டாக இருக்கும். அதே போராட்ட குணம் மிக்கதாக இருந்தாலும் அதில் நியாயமாகவும் இருக்கும். இவர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்பேற்பட்ட பலன் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு வெற்றிக்குரிய மாதமாக தான் இருக்குது. இவர்களுக்கு முழு வெற்றி தரக்கூடிய மாதம். கல்வியில் நல்ல ஒரு வெற்றியையும் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு பெறுவதற்கும் நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அதுலேயும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு கூட உண்டு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, பூமி அமையக்கூடிய அமைப்பு, திருமணம் இது வரைக்கும் தடை தாமதம் இருந்தால் அந்த திருமணத்திற்குரிய அஸ்திவாரம், சுபகாரியங்களுடைய இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா சுபகாரியம் என்பது சுப விரயத்தையும் கொடுக்கும். அதில் வந்து நல்ல விஷயம்தான் இவர்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் மருத்துவம் குழந்தைக்காக மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் குழந்தை பிறப்புக்காக மருத்துவரை அணுகலாம், அது சக்சஸ் கொடுக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக முருக வழிபாடும் அம்மன் வழிபாடும் எப்பவுமே கையில் எடுத்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு பிடிச்சமான ஏதாச்சும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடும் முருகர் வழிபாடும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே வாழ்வில் எல்லா வளமும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.